அனைவருக்கும் வணக்கம். 2024-25 கல்வியாண்டிற்கான முதல் பருவ தொகுத்தறி தேர்வு 6 முதல் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 20/9/2024 முதல் 27/9/2024 வரை நடைபெற இருக்கிறது. தொகுத்தறி தேர்விற்கான வினாத்தாள்களை exam.tnschools.gov.in அப்படிங்கிற இணையதளத்தின் மூலமாக ஒவ்வொரு தேர்வுக்கும் முந்தைய நாள் 9 மணி முதல் 1 மணி வரை பதிவிறக்கம் செய்த வினாத்தாள்களை பள்ளிக்கு வழங்கப்பட்டுள்ள அந்த பிரிண்டர் மூலமாக மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப வந்து பிரிண்ட் எடுத்து வச்சுருக்கணும்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு வினாத்தாள்களிலும் பள்ளியோட யூடைஸ் நம்பர் இருக்கிறனால நீங்கள் உங்கள் பள்ளியினுடைய அந்த வினாத்தாள்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. முதல் பருவ தொகுத்தறிவு தேர்வு வினாத்தாள்களை எவ்வாறு பதிவிறக்கம் செய்வது அப்படிங்கிற பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அதற்கு உங்கள் மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் ஆர் டைப் வெப் அட்ரஸ் அப்படிங்கிற இடத்துல exam.tnschools.gov.in அப்படின்னு கொடுத்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா அதில் டிஎன் ஸ்கூல் அப்படின்னு exam.tnschools.gov.in அந்த லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணால் யூசர் நேம் பாஸ்வேர்டுன்னு கேட்கும். அந்த இடத்துல உங்கள் ஸ்கூலோட யூடைஸ் நம்பர் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க.
யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு சைன்இன் கொடுங்க. சைன்இன் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு exam.tnschools.gov.in வலைதளத்தோட அந்த ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் மேலே வந்து event, add event, descriptive, offline அப்படிங்கிற ஆப்ஷன்லாம் இருக்கும். அதில் டெஸ்கிரிப்டிவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதில் டவுன்லோட் கொஸ்டின் பேப்பர் ஃபீட்பேக் இருக்கும். அதில் டவுன்லோட் கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிற அந்த டேபை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்துக்கான தமிழ் கொஸ்டின்ஸ் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அதில் ஒவ்வொரு கிளாஸ்க்கும் கீழே டவுன்லோட் அப்படிங்கிற ஒரு எல்லோ கலர் பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்தந்த வகுப்புக்கான தமிழ் தேர்வுக்கான வினாத்தாள்கள் வந்து உங்கள் மொபைலில் டவுன்லோட் ஆயிரும். இப்போ சிக்ஸ்த்து தமிழ் மீடியத்தை வந்து கிளிக் பண்ணுறேன். டவுன்லோடுங்கிறத கிளிக் பண்ணால் உங்களுக்கு டவுன்லோட் ஆகிட்டு இந்த மாதிரி அந்த பிடிஎஃப் வந்து ஓப்பன் பண்ண சொல்லும். நீங்கள் அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கொஸ்டின் வந்து இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். இந்த பிடிஎஃப்பை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து உங்கள் பள்ளியில் வச்சுட்டு தேர்வு நாள் அன்று மாணவர்களுக்கு கொடுத்து இந்த தொகுத்தறி மதிப்பீட்டை வந்து கண்டக்ட் பண்ணி.
ஸோ இதே போல் முதல் பருவ தொகுத்தறிவு வினாத்தாட்களை ஒவ்வொரு தேர்வுக்கும் முந்தைய நாள் 9 மணி முதல் 1 மணி வரை வந்து exam.tnschools.gov.in அப்படிங்கிற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இதே வழிமுறையை பின்பற்றி அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை மாணவர்களுக்கான இந்த வினாத்தாள்களை வந்து பதிவிறக்கம் செய்து பிரிண்ட் அவுட் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். நன்றி.